அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே வக்கானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசர புத்தியுள்ளவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவசரம் என்பது, அவசரம் நிதானம் இழப்பது என்பது அது ஷைத்தானுடைய தன்மை என்று நபிகளார் சொன்னார்கள். அமைதி என்பது, நிதானம் என்பது அது மலக்கானியத், அது அல்லாஹுவிடமிருந்து வருகின்ற ஒரு பண்பு என்பதையும் ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தினார்கள். எனவே மனிதன் வக்கானல் இன்சானு அஜூலா, மனிதன் அவசர புத்தி உள்ளவனாக இருக்கிறான், நிதானம் இழக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் பல்வேறுபட்ட இழப்புகளை மனிதன் இழந்து விடுகிறான். பேச்சிலே நிதானம் இல்லை, மஷூராவிலே நிதானம் இல்லை, கொடுக்கல் வாங்கலிலே அவசரப்படுகிறான். அதனால் பல்வேறுபட்ட பயணங்களிலே அவசரப்படுகிறான், பல்வேறுபட்ட பேரிழப்புகளை சந்திக்கிறான், ஆபத்துக்களை சந்திக்கிறான், சொல்ல முடியாத துயரங்களுக்கு ஆளாகிறான். அவனுக்கும் தங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டு அவனை நம்பி வாழக்கூடியவர்களுக்கு கூட மனிதன் கஷ்டத்தையும் நோவினையையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற அவசரமான செயற்பாடுகளிலே மனிதன் தன்னை ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் அவசரப்படுகிற போது, மனிதன் நிதானம் இழுக்கின்ற போது, மனிதன் ஆத்திரப்படுகின்ற போது ஷைத்தான் அவனை ஆதிக்கப்படுத்தி விடுகிறான் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல் அஜலத்து மின ஷைத்தான் அத்தஅன்னி மினல்லாஹ், அமைதி நிதானம் என்பது அல்லாஹுடைய பண்புகளில் உள்ளது. அவசரப்படும் போது அது ஷைத்தானுடைய பண்பாக மாறிவிடுகிறது என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நபித்தோழரை, ஒரு சஹாபியை அழைத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹு தாலா உங்களை விரும்புகிறான், தோழரே, அல்லாஹு தாலா உங்களை நேசிக்கிறான் என்று சொன்னார்கள். என்ன காரணம் தெரியுமா? உங்களிடத்திலே அமைதி இருக்கிறது, உங்களிடத்திலே நிதானம் இருக்கிறது, உங்களிடத்திலே அவசரப்படுகின்ற தன்மை இல்லை, அதனால் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை சொன்னார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, அவசரப்படுவது என்பது ஷைத்தானுடைய குணங்களில் நின்றும் உள்ளதாகும். ஒரு தடவை பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவும் இருக்கின்ற ஒரு இடத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஒருவன் தேடி வருகிறான், ஒரு மனிதர் தேடி வருகிறார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு வாய் முரண்பாட்டை, வாய் தர்க்கத்தில் ஈடுபடுகிறான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு ஏசுகிறான், திட்டி தீர்க்கிறான். நபிகளாரும் மெதுவாக பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமைதியாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சொல்லடிகள், அவனுடைய சொல் பிரயோகத்தின் வேகம் தாங்க முடியாத அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவனுக்கு பதில் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவனை பதிலுக்கு ஏசுவதற்கு ஆரம்பித்தார்கள். இந்த நேரத்திலே ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே இருந்து எழும்பி சென்று விட்டார்கள். இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. பின்னாலே போகிறார்கள், ஓடிச் செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நாயகமே, யா ரசூலல்லாஹ், அவன் ஏசியதை பார்த்து கொண்டுதானே இருந்தீர்கள், எவ்வளவெல்லாம் எனக்கு திட்டி தீர்த்தான், தாங்க முடியாத காரணத்தினால் தானே நான் அவனுக்கு பதிலளித்தேன். இந்த நேரத்திலே நீங்கள் அவ்விடத்திலே இல்லாமல் எழும்பி சென்று விட்டீர்களே யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? தோழரே, அவன் உங்களுக்கு ஏசிக் கொண்டிருந்தான், உங்களோடு மலக்குகள் இருந்து கொண்டிருந்தார்கள், அவனுக்கு அவர்கள் ரத்து கொடுத்து கொண்டே இருந்தார்கள். நான் அதை சந்தோஷமாக பார்த்து மகிழ்ந்து ரசித்துக் கொண்டிருந்தேன், அமைதியாக இருந்தேன். நீங்கள் வாய் திறக்க ஆரம்பித்தீர்கள், ஏச ஆரம்பித்த போது உங்களிடத்திலே ஷைத்தான் வந்து விட்டான். ஷைத்தான் உங்களை ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தான். ஷைத்தான் இருக்கக்கூடிய இடத்திலே நான் எனக்கென்ன வேலை, அதுதான் எழும்பிச் சென்று விட்டேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அருமையான சகோதரர்களே, ஆத்திரப்படுகின்ற போது, அவசரப்படுகின்ற போது, நிதானம் இழக்கின்ற போது ஷைத்தான் எங்களை கண்ட்ரோலிலே எடுத்துக் கொள்கிறான். நாங்கள் அவசரப்படுவோம், முந்த ஆரம்பிப்போம், பேச ஆரம்பிப்போம், மஷூராக்களிலே முந்துவோம், கருத்துக்கள் கூறுவதிலே முந்துவோம், எங்களுடைய செயற்பாடுகளிலே அவசரப்படுவோம். அந்த நேரத்திலே நிதானம் இழக்கின்றோம். ஒருவருக்கு ஒரு ஒரு செய்தியை செல்வதற்கு, ஒரு செய்தியை நாம் அவருக்கு கொடுப்பதற்கு அவசரப்படுவோம். அந்த நேரத்திலே நிதானம் இழக்கின்றோம். அந்த நேரத்திலே ஷைத்தான் எங்களை ஆதிக்கம் செலுத்துகிறான். அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே நபிமார்கள் அவசரப்பட்ட வரலாறுகளை சொல்கிறான். நபிமார்கள் கூட அவசரப்பட்ட வரலாறுகளை சொல்கிறான். அல்லாஹ் நிதானமானவன், இந்த உலகத்திலே நிதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறான். அல்லாஹ் உலகத்தை அவசரமாக படைக்கவில்லை, ஆறு நாட்களில் படைத்தேன் என்று கூறுகிறான். மனிதனை அவசரமாக படைத்து விடவில்லை, ஒரு ஏழு எட்டு படித்தரங்களிலே மனிதனை படைத்து உருவாக்கி மனித உருவமாக மாற்றினோம் என்பதை கூறுகிறான். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு நிதானத்தை கற்றுக் கொடுக்கிறான். நபிமார்களெல்லாம் நிதானம் இழந்த வரலாறுகளையும் அதனால் வந்த விளைவுகளையும் அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே கூறித்தான் காட்டுகிறான். ஒரு தடவை ஹதரத் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து குர்ஆனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து கூடவே ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், மொழிந்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா வசனத்தை இறக்கினான், லா தஅஜல் பில் குர்ஆன், நீங்க அவசரப்படாதீர்கள், நிதானம் இழந்து விடாதீர்கள், நாங்கள் குர்ஆனை மனனம் செய்வதை நாங்கள் பாதுகாப்போம், நீங்கள் அவசரப்படக்கூடாது என்று குர்ஆனை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்குகிற நேரத்தில் கூட பெருமானாரை அவசரப்படாதீர்கள் என்று கட்டுப்படுத்துகிறான். எனவே அவசரம் என்பது, நிதானம் இழப்பது என்பது, தீவிரமாக நடந்து கொள்வது என்பது ஷைத்தானுடைய தன்மைகளில் நின்றும் உள்ளது. அது பேராபத்துக்களை கொண்டு வரும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஒரு தடவை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைக்கிறான், தூர்சீனா மலைக்கு அழைக்கிறான், வேதம் கொடுப்பதற்காக அழைக்கிறான். நீங்கள் உங்களுடைய தோழர்களோடு தூர்சீனாய் மலைக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் சுகம் தர வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் முப்பது பேரை எடுத்துக்கொண்டு தூர்சீனா மலையை நோக்கி போகிறார்கள். அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்ற பேராவல், ரப்போடு பேச வேண்டும் என்ற ஆசை, ஆர்வம், அவசரமாக அவசரமாக சென்று மலையடிக்கு சென்று விட்டார்கள். கூடவே வந்த கூட்டத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை, மறந்து விட்டார்கள். அவசரப்பட்டு மலையடிவாரத்துக்கு சென்று அல்லாஹோடு பேசுகிறார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன கேட்டான் தெரியுமா? வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே, உங்களுடைய சமூகத்தை விட்டுவிட்டு அவசரமாக ஏன் இங்கே வந்தீர்கள்? போய் பாருங்கள், நீங்கள் கூட்டி வந்த சமுதாயம், நீங்கள் கட்டி வளர்த்த சமுதாயம், உங்களை நம்பி வாழ்ந்த சமுதாயம் மாட்டை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவசரமாக அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று மலையடிவாரத்திற்கு வந்து விட்டார்கள். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை வழிகெடுப்பதற்காக வந்த சாமிரி மாட்டை கடவுளாக காட்டி மாட்டை கடவுளாக வணங்க வைத்துக் கொண்டிருந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். எனவே அருமையான சகோதரர்களே, அவசரத்தின் மூலமாக அல்லாஹு தாலா அதை கண்டிக்கிறான். நீங்கள் ஏன் அவசரப்பட்டு வந்தீர்கள் என்று கேட்கிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வீட்டிலே வணக்கத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேர் தாவூது நபியை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இமாம் அவர்களே, நபியே, தலைவரே, எங்களுக்கு ஒரு பிரச்சினை. என்ன பிரச்சினை? ஒருவர் முறைப்பாடு செய்கிறார், என்னுடைய நூறு ஆடுகளை இந்த மனிதன் பறித்து கொண்டு ஒரு ஆட்டை தந்திருக்கிறான், தொண்ணூற்றி ஒன்பது ஆட்டையும் அவன் வைத்துக் கொண்டிருக்கிறான் பாருங்கள் என்று இவர் முறைப்பாடு செய்து கவலையோடு அழுது கொண்டிருக்கிறான். இதை பார்த்து கவலைப்பட்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை வைத்துக் கொண்டிருந்தவனுக்கே இவருடைய ஆட்டை பறித்து கொடுத்து விட்டார்கள். நூறு ஆடை எவன் கேட்டானோ வைத்துக் கொண்டிருந்தானோ தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை வைத்துக் கொண்டு முறைப்பாடு செய்தவனுக்கு என்னுடைய ஆடுதான் என்று அவன் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு முறைப்பாடு செய்த போது அந்த ஒரு ஆட்டையும் பறித்து கொடுத்து விட்டார்கள். ஒரு ஆடு வைத்திருந்தவனை கள்வனாக ஆக்கி விட்டார்கள். உண்மையில் சம்பவம் என்னவென்றால், ஒரு ஆடு வைத்திருந்தவன் தான் தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்கும் சொந்தக்காரன். அல்லாஹு தாலா அதை கண்டித்து நபிகளாருக்கு வசனத்தை இறக்குகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூட அவசரப்பட்டார்கள் ஃபத்வா செய்கிற விடயத்திலே, நிதானம் இழந்து விட்டார்கள். அதனால் தவறு செய்தார்கள் என்கின்ற வரலாறுகளை அல்லாஹு தாலா சுட்டிக்காட்டுகிறான். எனவே ஃபத்வா செய்கின்ற விடயமாக இருக்கலாம், பேசுகின்ற விடயங்களாக இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற விடயங்களாக இருக்கலாம், ஒருவருக்கு அறிவுறுத்தல் செய்கின்ற விடயங்களாக இருக்கலாம், குடும்ப விவகாரங்களாக இருக்கலாம், மஷூராக்களாக இருக்கலாம், அவசரப்பட பட்டுவிடக்கூடாது, நிதானம் இழந்து விடக்கூடாது என்பதை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே கற்றுத்தருகிறான்.